vitamin B complex என்று சொல்லக்கூடிய சில விட்டமின்கள் சம்பந்தமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. மருத்துவர்கள் சில நோயாளிகளுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த விட்டமின் மருந்துகளை வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பாவிக்கிறது கொடுப்பாங்க. அதிகமாக பார்ப்பீங்களா இருந்தால் சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த மருந்துகளை வந்துட்டு அதிகமாக கொடுக்கப்படும். உண்மையிலே இந்த விட்டமின் B complex என்று சொல்கிறது பார்ப்பீங்களா இருந்தால் ஒரு விட்டமின் எங்களோட உடலில் சில தசை தொழிற்பாடுகளுக்கு முக்கியமாக தேவைப்படுகின்ற ஒரு விட்டமினாக இருக்கின்றது. அதே போல் எங்கள் நரம்புகளின் செயற்பாட்டுக்கும் தேவைப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு விட்டமினாக இருக்கின்றது. ஸோ இந்த விட்டமின் குறைபாடுகள் காரணமாக எங்களோட தசைகள் ஏதும் பிரச்சனைகள் அல்லது எங்கள் நரம்பு மண்டலங்களில் சில பிரச்சனைகளானது என்ன செய்யும் சொன்னால் காட்டத் தொடங்கும். ஸோ இதனால தான் சிலருக்கு பார்ப்பீங்களா இருந்தால் கை கால்களில் விரைப்புத்தன்மைகள், தோள்பட்டைகளில் எரிவு, அடிக்கடி thasaippidippu போன்ற பிரச்சனைகள், இப்படியான சில பிரச்சனைகள் சில நபர்களுக்கு ஏற்படுவதுண்டு. ஸோ இது யார் யாருக்கெல்லாம் ஏற்படலாம் அப்படின்னு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் எங்களோட உணவுகளை வந்துட்டு இந்த விட்டமின் B complex இருக்கின்ற உணவுகளை குறைவாக சாப்பிட்றதால தான் பெரும்பாலும் இந்த குறைபாடானது அதிகமான நபர்களுக்கு ஏற்படுது. மல் நியூட்ரிஷன் என்று சொல்லுவோம். அதாவது போஷணை குறைபாடுகள் காரணமாக இந்த நிலைமையானது ஏற்படுது. அது எதனால் ஏற்படலாம் சொன்னால் நாங்கள் சரியான முறைக்கு சரியான உணவுகளை எடுக்காமை காரணமாக தான் இந்த நிலைமையானது ஏற்படுது. இது மாத்திரமில்லை, வேறு சில காரணிகள் மூலமாகவும் என்ன செய்யலாம் சொன்னால் இந்த விட்டமின் B complex குறைபாடானது ஏற்படலாம். உதாரணமாக சொல்லப்போனால் நீங்கள் தொடர்ச்சியாக மதுபான பாவனை மேற்கொள்ளும் நபராக இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த நிலைமையானது ஏற்படலாம். அதிகமாக பார்ப்பீங்களா இருந்தால் சர்க்கரை நோயாளிகளுக்கு என்ன செய்யலாம் சொன்னால் இந்த நிலைமைகளானது அதிகமாக ஏற்படலாம். கால் விரைப்புத்தன்மை, கைகளில் விரைப்புத்தன்மையானது ஏற்படுவதற்கான முக்கியமான காரணம் இந்த போஷணை குறைபாடுகள் தான். உண்மையிலே இந்த குறைபாடு இருக்கிறதால எதிர்காலத்தில் ஏதும் பாதிப்புகள் ஏற்படுமான்னு கேட்டால் சில சில பாதிப்புகள் ஏற்படுத்தலாம். சொல்லப்போனால் எங்களோட நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படுறதால எங்களோட கைகால்களில் விரைப்புத்தன்மை அதிகரித்து கொண்டே போகலாம். நாள் செல்ல செல்ல இந்த விரைப்புத்தன்மை வலிகளானது என்ன செய்யலாம் சொன்னால் அதிகரித்து கொண்டு போகலாம். மேலும் எங்கள் நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்படுறதால ஞாபக சக்தியானது என்ன செய்யலாம் சொன்னால் குறைந்து கொண்டு போகலாம். அடிக்கடி தசைப்பிடிப்புகளானது ஏற்படலாம். இதனால் வந்துட்டு பார்ப்பீங்களாக இருந்தால் கடினமான வேலைகள், பாரமான வேலைகள் செய்கிறதுக்கு இவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த நிலைமையிலிருந்து நாங்கள் எப்படி தவிர்த்து கொள்வது? உணவு முறைகளில் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் கவனம் செலுத்தலாம். அப்படியும் இல்லாமல் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் சில விட்டமின் மருந்து வகைகளை நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் எடுக்கலாம். உதாரணமாக சொல்லப்போனால் மாத்திரைகள், கெப்சூல் வடிவில் நிறைய மாத்திரைகள் காணப்படுது. அதே நேரத்தில் பானி வகைகள் காணப்படுது. மேலும் ஊசி மருந்துகளும் இது சம்பந்தமாக காணப்படுது. இப்படியான அறிகுறிகள் உங்களுக்கு காணப்படுமாக இருந்தால் மருத்துவர் ஒருவரை நாடி சரியான ஆலோசனைகளை பெற்று அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுப்பது மிகவும் சிறந்தது.